ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று பொருள். நம் வீட்டில் எப்பொழுதும் ஒரு தேவதை நம்மை சுற்றி கொண்டே இருக்கும். நாம் எதை சொன்னாலும் ததாஸ்து என்று பிரதிவசனம் செய்வதே இந்த தேவதைக்கு விதிக்கப்பட்ட வேலை. நாம் சொல்வது நல்வாக்காக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் அறிந்த பெரியோர்கள் அறிவுறுத்துகிறார்கள். உதாரணத்திற்கு ஒருவர் ஏதோ ஒரு பொருளை நம்மிடம் கடனாக கேட்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவ்வாறு கேட்கும் போது என்னிடம் சுத்தமாக இல்லை என்று சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் பொழுது ததாஸ்து என்று தேவதைகளின் ஆசீர்வாதத்தால் அவ்வாறே நடந்துவிடும். நமக்கு தருவதற்கு விருப்பம் இல்லை என்றாலும் அல்லது உண்மையிலே இல்லை என்றாலும் இப்படி சொல்லி பாருங்கள். எங்களிடம் நிறைய இருந்தது, தற்போது திரும்பவும் வாங்கி வர வேண்டும் என்று சொல்லிவிடுங்கள். பணமாக கடன் கேட்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். உங்களுக்கு தரும் அளவுக்கு எங்களிடம் பணம் மிகுதியாக வந்து சேர வேண்டும் என்று சொல்லிவிடுங்கள். இப்படி செய்யும் பொழுது நம் வீட்டில் குறைவில்லாத செல்வம் வந்து சேரும். இதனை விடுத்து இல்லை என்று சொல்வதால் இருப்பதும் இல்லாமல் போய்விடும்.